செய்திகள் வாசிப்பது சரவணன். உதகையில் தூய மோட்சராக்கினி பேராலய நூற்றி எண்பத்தி ஏழாவது ஆண்டு விழா கொண்டாட்டம். நீலகிரி மாவட்ட முதல் கத்தோலிக்க பேராலயமான தூய மோட்சராக்கினி ஆலயம், இந்த ஆலயத்தினுடைய நூற்றி எண்பத்தி ஏழாவது ஆண்டு விழா பதினைந்தாம் தேதி சிறப்பிக்கப்பட்டது. அன்னை மரியா விண்ணகம் சென்ற நாள், பங்கு திருவிழா மற்றும் நாட்டின் எழுபத்து ஒன்பதாவது சுதந்திர தின விழா என்று முப்பெரும் விழா கொண்டாடப்பட்டது. கடந்த மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் ஆண்டு விழா துவங்கியது. பதினோரு நாள் தொடர்ந்து தினமும் மாலை சிறப்பு ஜெபமாலை, நவநாள் திருப்பலி மற்றும் மறையுரை நிகழ்த்தப்பட்டன. பதினைந்தாம் தேதி காலை ஆறு பதினைந்து மணிக்கு முதல் திருவிழா திருப்பலியை பங்கு குரு பெனடிக்ட், மறைமாவட்ட குரு ஞானதாஸ் மற்றும் உதவி பங்கு குரு டினோ பிராங்க் சிறப்பித்தனர். ஏழு பதினைந்து மணிக்கு ஆங்கில திருப்பலியை ஆயர் செயலர் இமானுவேல் அந்தோணி சிறப்பித்தார். ஒன்பது மணிக்கு மறைமாவட்ட முதன்மை குரு கிறிஸ்டோபர் லாரன்ஸ் மூவர்ண கொடியை ஏற்றி வைத்து நாட்டின் எழுபத்து ஒன்பதாவது சுதந்திர விழாவினை பற்றியும் சுதந்திரத்திற்காக தியாகம் செய்த உள்ளங்களை நாம் மறக்கக்கூடாது, நாட்டிற்காக இன்று அனைவரும் அன்னையிடம் பிரார்த்திப்போம் என்று தெரிவித்தார். முன்னதாக முதன்மை குருவுக்கும் சிறப்பு அழைப்பாளர்களாக வந்த குருக்களை ஆலயத்தின் பேண்ட் குழுவினர் ஆல்ட்ரின், அனிதா மற்றும் பிராங்க் தலைமையில் ஐம்பது மாணவ மாணவிகள் இசைத்து வரவேற்றனர். திருவிழா ஆடம்பர கூட்டு திருப்பலி மறைமாவட்ட முதன்மை குரு பேரருட் திரு கிறிஸ்டோபர் லாரன்ஸ் தலைமையில் குருக்கள் ஹென்றி ராபர்ட் சுவக்கின், குருமட அதிபர் அருள்சாமி, மறைமாவட்ட பொருளாளர் ஸ்டீபன் லாசர், நிக்கோலஸ் தமிழ்மாறன் மற்றும் பங்கு குருக்கள் இணைந்து நிறைவேற்றினார்கள். பத்தாம் பத்திநாதர் குரு மட மாணவர்கள் பதிமூன்று பேர் கலந்து கொண்டனர். திருப்பலிக்கு பின் செயின்ட் மேரிஸ் இளைஞர் ஒன்றிய குழுவினர் அன்பின் விருந்து வழங்கினார்கள். மதியம் மூன்று மணிக்கு புனித சூசையப்பர் ஆலய பங்கு குரு சிஜோ ஜார்ஜ் எடக்குடியில் மலையாளத்தில் திருப்பலி நிறைவேற்றினார். மாலை ஐந்து மணிக்கு சேசு சபை குரு ரிச்சர்ட் தலைமையில் மண்ணின் மைந்தர்களான குருக்கள் வில்லியம் ஜான்சன், பிரான்சிஸ் பென்னி சிறப்பித்தனர். கிருஷ்ணன் ரோசலின் குடும்பத்தார் தயாரித்த தங்கரத சப்பரத்தில் விண்ணேற்பு அன்னையின் ஆடம்பர தேர்பவனி ஆலயத்தில் துவங்கி பேருந்து நிலையம் வரை வந்து திரும்பியது. வழிதோறும் அனைத்து மத பக்தர்கள் மற்றும் ஓட்டுநர்கள் குழுக்கள் அன்னைக்கு வரவேற்பு கொடுத்தனர். ஆலயம் முழுவதும் மின் விளக்குகளால் ஜொலித்தது. ஆலய பீடத்தை மலர்களால் மேத்யூஸ் குடும்பத்தார் அலங்கரித்தனர். கடந்த முப்பது வருடமாக தொடர்ந்த அன்னையின் அற்புத சொரூபத்திற்கு கிங்ஸ்லி பிரிட்டோ சிகப்பு ரோஜா மாலையை அணிவித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. அனைத்து ஏற்பாடுகளையும் பங்கு குரு பெனடிக்ட் ஞானதாஸ், டினோ பிராங்க், வேதியர்நாதன், பியோ ஜெரால்டு ஜோ, பங்கு பேரவை குழு மற்றும் இளைஞர் குழு செய்திருந்தனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன்.